ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னிமூல கணபதியின் பாதம் போற்றி. கருணையின் வடிவாய் விளங்கும் கதிர்வேலவனின் பாதம் போற்றி. ஔவை அன்னையின் பாதம் போற்றி. ஆதிபராசக்தியின் பாதம் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலே போற்றி. சிவமகா வாலைச்சித்தனே போற்றி. அகத்திய பெருமானே போற்றி. இவனுக்கு என்ன தெரியும் என்று உரைக்கின்றான்? எதை உணர்ந்த நிலையில் உரைக்கின்றான்? அகத்தியனை உணர்ந்த உரத்தினால் உரைக்கின்றான் என்று உரைப்போம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அரண் வழங்கிய அற்புத ஆற்றல் மிக்க இந்நூல் ஒருவன் சரீரத்திற்குள் செல்கின்ற அவ்வேளையில் நிகழ்த்தும் நிகழ்வு என்ன என்று உரைக்கின்றோம். முதல் நிலையாக உயர் ஞானம் அதை அடைய இக்கலியுகம் அதில் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகள் இருந்து இவர்களை மாறுபட்டு நிற்கச் செய்கின்ற அந்நிலை. ஓர் ஆண் தான் காணும் பெண் என் நிலையில் எவ்வயது ஒத்தவர்களாக இருப்பினும் சிறு குழந்தை முதல் முதியவர்கள் வரை அனைவரையும் தன் தாயாய், வாழையாய், புவனையாய், திரிபுரையாய், முப்பெரும் தேவியாய், சக்தியாய், அன்னையாய் காணுகின்ற ஔவை அன்னையாயும் காணுகின்ற அந்நிலையை தருவது எது? ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஒரு ஆணுக்குள் செல்கின்ற வேளையில் இந்நிலையை அவனுக்கு கொடுக்கின்றது. இதே ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஓர் பெண்ணிற்குள் செல்கின்ற அந்நிலையினால் அவள் தான் காணும் ஆடவர்கள் அனைவரும் எவ்வயது ஒத்தவர்களாக இருப்பினும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை திருஞான சம்பந்தனாய் தனது மகனாய் சிவமாய் சித்தனாய் சிவமகா வாலைச்சித்தனாய் தனது அண்ணனாய் தம்பியாய் தந்தையாய் காணுகின்ற அந்நிலையெல்லாம் எதனால் வரும்? ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அவர்களுக்குள் ஊன்றி வேரூன்றி அவர்களை உயர் ஞான பாதையில் இட்டுச் செல்கின்ற அந்நிலையினால் ஏற்படும். இதுபோல் கணவன் மனைவிகள் தங்களை சிவமாய் சக்தியாய் காண்கின்ற நிலையெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அவர்களை உயர் ஞான பாதைக்கு அழைத்துச் செல்கின்ற நிலையே என்று உரைப்போம். இப்போது உரைக்கின்ற இவனுக்கு என் நிலை என்ன தெரியும்? அகத்தியனை உணர்ந்த உரத்தினால் உரைக்கின்றான் என்று உரைத்து கொண்டே இருக்கின்றோம். இவன் உணர்ந்த நிலையில் இப்போது உரைத்து கொண்டிருக்கும் இவ்வுரைகள் நாளை இவன் விஸ்வாமித்திரனாக, அகத்தியனாக, சிவமகா வாலைச்சித்தனாக, திருஞான சம்பந்தனாக, வசிஷ்டனாக அமர்ந்து உரைக்கின்ற உணர்வற்ற நிலையில் அவன் உரைக்கின்ற அந்நிலைக்காக இப்போது உணர் நிலையில் இவனுக்கு பயிற்சி நிலையாய் இவற்றை அகத்தியன் எடுத்து தொடுத்து கொடுத்து இருக்கின்ற வார்த்தைகளால் உரைக்கின்றான் என்று உரைப்போம். இப்போதும் இது சிவசூட்சம நூலில் இருந்து வரும் வார்த்தையா இல்லது எழுதி வைத்து வருகின்ற வார்த்தையா என்று உரைப்பதற்கு யாம் உரைக்கின்றோம்.
அகத்திய மகா பிரபஞ்ச வால சித்த சபையிலே இனிவரும் காலங்களில் விவசாய பெருமக்களும் தம் விளைநிலங்களில் எவ்விதைகளை விதைத்து அறுவடை செய்ய வேண்டும் என்ற நிலையினை சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் நாடி வந்து தன் அகத்திய மகா பிரபஞ்ச வால சித்த சபையிலே இருக்கின்ற சிவசூட்சம நூல் என்ற நாடியை நாடி வந்து அதில் வினாக்களை எழுப்பி வினவி அதன்படி விளைவிக்கின்ற காலங்கள் வரும் என்று இவனுக்குள் இப்போது எடுத்து தொடுத்து கொடுக்கின்ற வார்த்தைகளால் இவன் உணர் நிலையில் உரைக்கின்றான் என்று உரைத்து அமர்கின்றோம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.